Taste Daily. Taste the Daily.
நான் என்ன கேட்கிறேன், இந்த உமான்னு ஒரு கவுன்சிலர் இருக்காங்க சென்னையில். அந்த அம்மா என்ன பிஹெச்டி முடிச்சிருக்காங்களா? ஏதாவது ரெஸ்பெக்டிவ் சப்ஜெக்ட்ல பிஹெச்டி முடிச்சிருக்காங்களா? இல்ல ஏதாவது இன்ஸ்டிடியூஷன் நடத்துறாங்களா? இல்ல ஏதாவது கெஸ்ட் லெக்சரா இருக்காங்களா? எப்ப கல்வி சார்ந்த எந்த விஷயம் வந்தாலும் உடனே, அதாவது அவங்களுக்கு ஏதோ மனசுக்குள்ள எம்பி நினைப்பு, சந்துருவோட ரெக்கமெண்டேஷனை கொண்டு போய் கவுன்சிலர் மாநகராட்சி ஆபீஸ்ல கிழிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த அறிவு, குறைந்தபட்ச அறிவு, ஒரு ரெக்கமெண்டேஷன், ஸ்டேட் கவர்மெண்டோட ரெக்கமெண்டேஷனை ஏத்துக்கிறதும் எதிர்க்கிறதும் அந்த ரெஸ்பெக்டிவ் லெஜிஸ்லேட்டிவ் குறித்தானது, அந்த சட்டமன்றத்துக்கு குறித்தானது. நீங்க சட்டமன்ற மெம்பரே கிடையாது, மாநகராட்சியில போய் என்ன பண்ண போறீங்க? அங்க கிழிச்சு என்ன ஆக போகுதுன்னு கேக்குறேன். தேவையில்லாதது கிழிக்கிறதுக்கே ஒரு கவுன்சிலர் போஸ்ட வாங்கிட்டு உட்கார்ந்துகிட்டு பப்ளிசிட்டி தேடிக்கிறது. அப்ப இதையெல்லாம் இந்திய மாணவர் சங்கம், நாங்க இப்ப அசோக் நகர்ல ஒரு பிரச்சனை, மகாவிஷ்ணுன்னு ஒருத்தன் SFI போராடுது. இந்த அம்மா எங்க இருந்து வந்துச்சுன்னு தெரியல, காலையில வாக்கிங் கீக்கிங் போயிட்டு இருந்ததா என்னன்னு தெரியல. SFI விடுறீங்க, RSS விட மாட்டீங்களா? SFIனா உங்களுக்கு இனிக்குதா, RSSனா கசக்குதா அப்படின்னு ஒரே ஆர்ப்பாட்டம். ரெண்டே பேரு. நான் என்ன கேட்கிறேன், SFIல ஒரு பிரச்சனைனா உடனே கொடியை பிடித்து இறங்கி போராடுவதற்கு நெஞ்சுரம் உடைய இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒரே நாள்ல எங்களால் இறக்க முடிஞ்ச ரெண்டு கலட்டு பசங்களை தாண்டி RSSல எத்தனை பேர்த்து நீங்க இறக்குனீங்க? ஒண்ணுமே கிடையாது. வெறும் வாய், வெறும் அட்டென்ஷன் சீக்கிங். RN ரவிக்கு கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி இருக்கு, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய கடமைகள் இருக்கு. நீங்க அதைத்தான் பார்க்கணும். நீங்க என்ன பண்றீங்க? இங்க வந்துகிட்டு எல்லாரையும் நீங்க பாஸ் பண்ணி விடுறதுனால ரெண்டாம் வகுப்பு பாட புத்தகமே படிக்க முடியல பசங்களால அப்படின்றாரு RN Ravi. RN Ravi எந்த மாணவரை பார்த்து கேட்டாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் சுத்திட்டு இருந்ததா பையனை கொடுத்து பாட புத்தகம் கொடுத்து படிக்க சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்க வந்து 6th to, அதாவது 1ஆம் வகுப்புல இருந்து 8வது வரைக்கும் அந்த ஆல் பாஸ்ங்கிறது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அது வருது. 8த்துக்கு மேல 9th pass ஆகணும், 10th pass ஆகணும், 11th pass ஆகணும், 12th pass ஆகணும். ஏன்னா இன்னைக்கு 11th public exam, 12th public, 3 public exam, ஒரு காமன் ஸ்கூல் எக்ஸாம், 4 எக்ஸாம் எழுதினா தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிற உயர்கல்வியில சேர்வதற்கான அந்த சேர்க்கைக்கு வர முடியும். இப்ப ஆளுநர் ரவி சொல்ற மாதிரி ரெண்டாம் கிளாஸ் பாட புத்தகத்தையே படிக்க முடியலன்னு சொன்னா GER எப்படி இந்தியாவிலே நம்பர் 1 ஆக தமிழ்நாடு இருக்க முடியும்? GER தமிழ்நாட்டில் நீங்க இந்தியாவின் சராசரியை விட 2 மடங்கு அதிகமா இருக்காங்க. 24 தான் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கா இப்ப வரைக்கும். நம்ம 56 வச்சிருக்கோம். அப்ப ரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்தையே படிக்க முடியாத மாணவர்கள் எப்படி கல்வி வளாகத்துக்குள்ள வந்தா? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு சந்திராயனுக்கு இங்கிருந்து ராக்கெட் விட்டாங்கன்னு ராக்கெட் லான்ச் ஆகிறத பார்க்க முடியல. லான்ச் ஆகிற அந்த செகண்ட்ல வந்து ஒரு தரித்திரத்தோட மூஞ்சியை கொண்டு வந்து வச்ச மாதிரி நம்மால் மூஞ்சியை கொண்டு வந்து வச்சுட்டாரு. ஆனா அந்த டீமுக்கு தலைவரா இருந்தார் பாருங்க, அந்த சந்திராயன் 2வுக்கு அவர் யாரு? எந்த பள்ளியில படிச்சார்? எந்த மாநிலத்துல படிச்சார்? அவர் மட்டுமா? அவருக்கு முன்னாடி இருந்த சிவன் எங்க படிச்சார்? எந்த மாநிலத்துல படிச்சார்? அவருக்கு முன்னாடி இருந்த மயில்சாமி அண்ணாதுரை எந்த மாநிலத்துல படிச்சார்? எந்த கல்வியில படிச்சார்? இந்தியாவிற்கு இந்த இஸ்ரோவினுடைய வளர்ச்சிக்கு, வான்வெளியினுடைய ஆராய்ச்சிக்கு காலம் காலமாக அடித்தளமிட்டுக் கொண்டிருப்பவர்கள் தமிழகத்தினுடைய பள்ளிகளிலே, அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள். ஆனா பெருமையை மோடி வாங்கிக்குவாரு. மோடியோட தம்பி ரவி இங்க வந்துட்டு எனக்கெல்லாம் பாடம் படிக்கலன்னு சொன்னா ராஜ்பவனுக்குள்ள பூந்து வெளியே துரத்த வேண்டாமா அந்த ரவியை? பொதுவாகவே இன்றைய சூழ்நிலையில் கல்வி என்கின்ற இந்த மிக முக்கியமான விஷயத்தை தான் பாஜகவும் அதனுடைய சங்க பரிவார அமைப்புகளும் தன்னகத்தே மாற்றிக்கொள்ள வேண்டும் என்று முயற்சி செய்யக்கூடிய மிக முக்கியமான பகுதி என்பது இந்த கல்விதான். இன்னும் சொல்லப்போனால் அவங்களுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் குறிப்பிடுகின்ற பொழுது இந்தியாவினுடைய வரலாறை மறுகட்டமைப்பு செய்ய வேண்டும். அந்த மறுகட்டமைப்பு செய்யப்படக்கூடிய வரலாறு என்பது மூன்று விஷயங்கள் இல்லாததாக இருக்க வேண்டும். ஒன்று, வெஸ்டர்ன் ஸ்மெல் இருக்கக்கூடாது, அதாவது மேற்கத்திய வாடை இல்லாத ஒரு வரலாறாக இருக்க வேண்டும். ரெண்டாவது, மார்க்சிய வரலாற்றறிஞர்களுடைய கூற்றே இல்லாத வரலாறாக இருக்க வேண்டும். மூன்றாவது, இந்திய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடிய வரலாறாக இந்திய வரலாறு இருக்க வேண்டும் என்று ஜெய்சங்கர் குறிப்பிடுறார். பார்க்கும் பொழுது இது ஏதோ ஒரு மூன்று விதமான, ஒன்று பிரிட்டிஷ்காரன் பிரச்சனை, இன்னொன்று கம்யூனிஸ்ட் கட்சிக்காரங்க பிரச்சனை, மூணாவது தான் நம்முடைய முக்கியமான இலக்கு போன்று தெரியும். ஆனால் இந்தியாவினுடைய வரலாற்றை கல்வியோடு பார்க்க வேண்டிய அவசியம் என்பது இருக்கிறது. இந்திய கல்வி இந்தியாவினுடைய வரலாற்றை நமக்கு எவ்வாறு போதிக்கின்றது, இவர்கள் மாற்றி அமைத்தால் அது எவ்வாறு கல்விக்குள்ள வரும் அப்படிங்கிறதையும் பார்க்க வேண்டியது இருக்கு. ஏன்னா இன்னைக்கு NCERT அதான் தேசிய அளவில் பாட நூலுடைய கொள்கைகளையும் பாடத்திட்டங்களையும் வகுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. இந்த NCERT என்ன பண்ணா, இப்போ இல்லை, நாமெல்லாம் 2014 நரேந்திர மோடி அரசுக்கு பிறகு NCERT பற்றி பேசிட்டு இருக்கிறோம். நீங்கள் ஜனசங் இருக்கும் பொழுது ஜனசங்கனுடைய ஜனதா தளம் எல்லாம் இணைந்து பிரதமராக அன்றைக்கு மொரார்ஜி தேசாய் முதல் முதல்ல வந்த பொழுது இந்தியாவின் வரலாற்றை மாற்ற வேண்டும் என்கின்ற கோரிக்கை, NCERTயில் இருக்கக்கூடிய வரலாற்றை மாற்ற வேண்டும், NCERTயினுடைய பாடத்திட்டங்களை மாற்ற வேண்டும் என்று எழுப்ப ஆரம்பிச்சாங்க. அன்னைக்கு இருந்த பிரச்சனை. ஆனால் அவங்க கிட்ட பெரும்பகுதியான அதிகாரம் இல்லை, அதனால் நிறைவேற்ற முடியல. அதற்கு பிறகு நீங்க ஒவ்வொரு முறையும் RSS சங்க பரிவார இயக்கம் அதிகாரத்திற்கு வருகின்ற பொழுதும் இந்த NCERTயில் வரலாறை மாத்துறான். எதற்காக இந்த வரலாறை மாத்துறான்னு சொன்னா, நீங்க பாருங்க, இப்ப சமீபத்தில் மொகல்ஸ் கோர்ட் அப்படிங்கக்கூடிய முகலாயர்களின் நீதிமன்றம் அந்த சாப்டரை எடுத்துட்டாங்க. ஏன் எடுத்திருக்கா முகல் சாப்டரை? ஏன்னா RSS முன்வைக்கக்கூடிய பின்பம் என்பது முகலாயர்கள் குறித்து. என்ன பின்பத்தை முன்வைக்கிறார்கள்? ஏதோ வெளிநாட்டிலிருந்து பெர்ஷியாவிலிருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து இந்தியாவுக்கு வந்தான், வந்து தன்னுடைய போர் திறமையால் கத்தி கொண்டு மிரட்டி இங்கே இருக்கக்கூடிய இந்தியர்களை அவர்கள் இஸ்லாமிய மதம் மாற்றி விட்டார்கள், அதனால் எல்லாம் கர்வாபசி தாய் மதம் திரும்புங்கள்னு பேசிட்டு இருக்கிறான். ஆனால் நீங்கள் முகல்ஸ் கோர்ட்டு படித்தால்தான் உண்மையில் முகலாயருடைய நீதி பரிபாலனை எப்படி இருந்துச்சுன்னு தெரியும்.
இன்னைக்கு நாம பேசிட்டு இருக்கக்கூடிய சிவில் சட்டம், காமன் சிவில் சட்டம் இன்னைக்கு பிஜேபி கொண்டு வரதா சொல்லியிருக்கான். அந்த சட்டம் என்ன சொல்றான், நாங்கள் வந்து எந்த மதத்துக்கும் தனித்தனியாக சிவில் சட்டம் கொடுக்க மாட்டோம், இந்தியாவுக்கான ஒரு சிவில் சட்டம் கொண்டு வரோம்னு சொல்றான். ஆனால் நீங்கள் மொகல்ஸ் கோர்ட்டில் சிவில் சட்டம் என்பது அங்கிருந்த இந்து மக்களுக்கு தனியாக இருந்தது, இஸ்லாமியர்களுக்கு தனியாக இருந்தது, ஜெயினர்களுக்கு தனியாக இருந்தது. இந்த விஷயம் இருக்கு பாருங்க, இங்க இருக்கக்கூடிய மக்கள் அவங்களுடைய சிவில் ரைட்ஸை அவங்களுடைய நம்பிக்கையோடு பெற்றுக் கொண்டிருந்தது இருக்கு பாருங்க. அது ஏதோ கான்ஸ்டிடியூஷனுக்கு பிறகு மட்டும் வந்தது கிடையாது, இந்தியாவினுடைய ஆட்சியில முகலாயர்கள் காலகட்டத்திலே இருந்தது. அப்ப அந்த விஷயத்தை சிதைக்கணும்னு சொன்னா அது இல்லை, அந்த விஷயத்தை நம்மை மறக்கடிக்க வேண்டும் என்று சொன்னா அந்த மொகல்ஸ் கோர்ட்டுங்கிற சப்ஜெக்டை அவன் எடுக்க வேண்டியது இருக்கு. இப்போ இங்க பல்வேறு லா காலேஜ் தோழர்கள் வந்திருக்கிறீங்க, நீங்க சொல்லுங்க, இப்படி ஒரு சிவில் ரைட்ஸ் வந்து மொகல்ஸ் பீரியட்ல இருந்துச்சு அப்படின்னு நமக்கு தெரியுமா? எனக்கே தெரியாது. இர்ஃபான் ஹபீபுடைய மொகல்ஸ் கோர்ட் சம்பந்தமான விஷயங்களை படிக்கும் பொழுதுதான் இந்த நீதி பரிபாலனை இருந்ததுன்னு தெரியும். அப்ப இது ஒரு வரலாற்றை மாற்றியமைக்க வேண்டும். அந்த வரலாற்றை என்சிஆர்டியின் மூலமாக கல்வியில் புகுத்த வேண்டும். கல்வியை புகுத்ததன் மூலமாக இந்திய கல்வியில் கிரேடு பிரிக்கணும். உயர் சாதியினர், உயர் வகுப்பினர், தாழ்த்தப்பட்டவர்கள் அல்லது பட்டியல் சமூகத்தை சார்ந்தவர்கள், பழங்குடிகள், பிற்படுத்தப்பட்டவர்கள். இதுல பிற்படுத்தப்பட்டவருக்கு உங்கள்கிட்ட வர்க்க ரீதியாக முன்னேற்றம் இருந்துச்சுன்னு சொன்னா நீங்க தப்பிச்சுக்கலாம். இந்த பட்டியல் சமூகமும் பழங்குடி சமூகமும் இந்த மத்திய அரசு கொண்டு வரக்கூடிய கல்வியை ஏற்றுக்கொள்ளுமே ஆனால் இந்த கல்வி என்பது அவங்கள வாஷ் அவுட் பண்றதுக்கான ஒரு கல்வி முறையாகத்தான் இந்த அரசு வந்து கொண்டு வந்திருக்கான். புதிய கல்விக் கொள்கை கஸ்தூரி ரங்கனுடைய அந்த கஸ்தூரி ராஜாவினுடைய அந்த முழு கமிட்டியும் படிங்க. ரிசர்வேஷன் குறித்து எத்தனை இடத்துல பேசியிருக்கான். தோழர் பிரின்ஸ் இருக்கார், அவர் பேசும்போது சொல்லுவார், ரிசர்வேஷன் என்கின்ற வார்த்தையை தன்னுடைய கல்விக் கொள்கையில் முன்னிறுத்தாத ஒரு அரசாக ஒரு கல்விக் கொள்கையை கொண்டு வந்து முன்னிறுத்தி இருக்கின்ற பொழுது தமிழ்நாடு போன்ற மாநிலங்களில் 69 விழுக்காடு இடஒதுக்கீட்டை பெற்று பலனடைந்து கொண்டிருக்கக்கூடிய மாநிலம் எப்படி புதிய கல்விக் கொள்கையை ஏற்க முடியும்? அதே போல இன்றைக்கு ஆளுநர் RN Ravi, RN ரவிக்கு கான்ஸ்டிடியூஷனல் டியூட்டி இருக்கு, அரசியலமைப்பு சட்டம் கொடுத்திருக்கக்கூடிய கடமைகள் இருக்கு. நீங்க அதைத்தான் பார்க்கணும். நீங்க என்ன பண்றீங்க இங்க வந்துகிட்டு எல்லாரையும் நீங்க பாஸ் பண்ணி விடுறதுனால ரெண்டாம் வகுப்பு பாட புத்தகமே படிக்க முடியல பசங்களால அப்படின்றாரு RN Ravi. RN Ravi எந்த மாணவரை பார்த்து கேட்டாருன்னு தெரியல. எனக்கு தெரிஞ்சு இந்த விநாயகர் சதுர்த்தி ஊர்வலத்தில் சுத்திட்டு இருந்ததா பையனை கொடுத்து பாட புத்தகம் கொடுத்து படிக்க சொல்லியிருப்பாருன்னு நினைக்கிறேன். ஏன்னா தமிழ்நாட்டில் நீங்கள் வந்து 6th to அதாவது 1ஆம் வகுப்புலேருந்து 8வது வரைக்கும் அந்த ஆல் பாஸுங்கிறது அது கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின்படி அது வருது. 8த்துக்கு மேலே 9த்தில் பாஸ் ஆகணும், 10த்தில் பாஸ் ஆகணும், 11த்தில் பாஸ் ஆகணும், 12த்தில் பாஸ் ஆகணும். ஏன்னா இன்றைக்கி 11த்துக்கு பப்ளிக் எக்ஸாம், 12த்துக்கு பப்ளிக், 3 பப்ளிக் எக்ஸாம், ஒரு காமன் ஸ்கூல் எக்ஸாம், 4 எக்ஸாம் எழுதுனா தான் கிராஸ் என்ரோல்மெண்ட் ரேஷியோங்கிற உயர்கல்வியில் சேர்வதற்கான அந்த சேர்க்கைக்கு அவன் வர முடியும். இப்போ ஆளுநர் ரவி சொல்ற மாதிரி 2ஆம் கிளாஸ் பாட புத்தகத்தையே படிக்க முடியலன்னு சொன்னா ஜிஆர் எப்படி இந்தியாவிலேயே நம்பர் 1 தமிழ்நாடு இருக்க முடியும்?
GR தமிழ்நாட்டில் நீங்க இந்தியாவின் சராசரியை விட 2 மடங்கு அதிகமாக இருக்காங்க. 24 தான் வச்சுட்டு சுத்திட்டு இருக்கா இப்ப வரைக்கும். நம்ம 56 வச்சிருக்கோம். அப்ப ரெண்டாம் வகுப்பு பாட புத்தகத்தையே படிக்க முடியாத மாணவர்கள் எப்படி கல்வி வளாகத்துக்குள்ள வந்தா? யாரை ஏமாத்துறீங்க நீங்க? நரேந்திர மோடி அவர்கள் நமக்கு சந்திராயனுக்கு இங்கிருந்து ராக்கெட் விட்டாங்கன்னு ராக்கெட் லான்ச் ஆகிறத பார்க்க முடியல. லான்ச் ஆகிற அந்த செகண்ட்ல வந்து ஒரு தரித்திரத்தோட மூஞ்சியை கொண்டு வந்து வச்ச மாதிரி நம்மால் மூஞ்சியை கொண்டு வந்து வச்சுட்டாரு. ஆனா அந்த டீமுக்கு தலைவராக இருந்தார் பாருங்க, அந்த சந்திராயன் 2வுக்கு, அவர் யாரு? எந்த பள்ளியில படிச்சார்? எந்த மாநிலத்தில் படிச்சார்? அவர் மட்டுமா? அவருக்கு முன்னாடி இருந்த சிவன் எங்க படிச்சார்? எந்த மாநிலத்தில் படிச்சார்? அவருக்கு முன்னாடி இருந்த மயில்சாமி அண்ணாதுரை எந்த மாநிலத்தில் படிச்சார்? எந்த கல்வியில படிச்சார்? இந்தியாவிற்கு இந்த இஸ்ரோவினுடைய வளர்ச்சிக்கு, வான்வெளியினுடைய ஆராய்ச்சிக்கு காலம் காலமாக அடித்தளமிட்டுக் கொண்டிருப்பவர்கள் தமிழகத்தினுடைய பள்ளிகளிலே, அரசு பள்ளியிலே படித்த மாணவர்கள். ஆனா பெருமையை மோடி வாங்கிக்குவாரு. மோடியோட தம்பி ரவி இங்க வந்துட்டு எனக்கெல்லாம் பாடம் படிக்கலன்னு சொன்னா ராஜ்பவனுக்குள்ள பூந்து வெளியே துரத்த வேண்டாமா அந்த ரவியை? யார் அவமதிக்கிறீங்க? யாருடைய கல்வி திட்டத்தை அவமதிக்கிறீங்க? நாங்க போராடுறோம், SFI போராடுறோம். எதுக்கு போராடுறோம்? இந்த கல்வி திட்டத்தை இன்னும் மேம்படுத்தணும்னு போராடுறோம். நீங்க பிரச்சனை பண்றீங்க. எதுக்கு பிரச்சனை பண்றீங்க? இந்த கல்வி திட்டத்தை இன்னும் பின்னாடி கொண்டு போகணும்னு பிரச்சனை பண்றீங்க. நான் என்ன கேட்கிறேன், இந்த உமான்னு ஒரு கவுன்சிலர் இருக்காங்க சென்னையில். அந்த அம்மா என்ன PhD முடிச்சிருக்காங்களா? ஏதாவது ரெஸ்பெக்டிவ் சப்ஜெக்ட்ல PhD முடிச்சிருக்காங்களா? இல்லை ஏதாவது இன்ஸ்டிடியூஷன் நடத்துறாங்களா? இல்லை ஏதாவது கெஸ்ட் லெக்சரா இருக்காங்களா? எப்ப கல்வி சார்ந்த எந்த விஷயம் வந்தாலும் உடனே, அதாவது அவங்களுக்கு ஏதோ மனசுக்குள்ள எம்பின்னு நினைப்பு, சந்துருவோட ரெக்கமெண்டேஷனை கொண்டு போய் கவுன்சிலரு மாநகராட்சி ஆபீஸ்ல கிழிச்சு என்ன பிரயோஜனம்? இந்த அறிவு, குறைந்தபட்ச அறிவு, ஒரு ரெக்கமெண்டேஷன், ஸ்டேட் கவர்மெண்டோட ரெக்கமெண்டேஷனை ஏத்துக்கிறதும் எதிர்க்கிறதும் அந்த ரெஸ்பெக்டிவ் லெஜிஸ்லேட்டிவ் குறித்தானது, அந்த சட்டமன்றத்துக்கு குறித்தானது. நீங்க சட்டமன்ற மெம்பரே கிடையாது, மாநகராட்சியில போய் என்ன பண்ண போறீங்க? அங்க கிழிச்சு என்ன ஆக போகுதுன்னு கேட்கிறேன். தேவையில்லாதது கிழிக்கிறதுக்கே ஒரு கவுன்சிலர் போஸ்ட்டை வாங்கிட்டு உட்கார்ந்துக்கிட்டு பப்ளிசிட்டி தேடிக்கிறது. அப்ப இதையெல்லாம் இந்திய மாணவர் சங்கம், நாங்கள் இப்போ அசோக் நகர்ல ஒரு பிரச்சனை, மகாவிஷ்ணுன்னு ஒருத்தன் SFI போராடுது. இந்த அம்மா எங்கிருந்து வந்துச்சுன்னு தெரியல, காலையில வாக்கிங் கீக்கிங் போயிட்டு இருந்ததா என்னன்னு தெரியல. SFI விடுறீங்க, RSS விட மாட்டீங்களா? SFIனா உங்களுக்கு இனிக்குதா, RSSனா கசக்குதா அப்படின்னு ஒரே ஆர்ப்பாட்டம். ரெண்டே பேரு. நான் என்ன கேட்குறேன், SFIல ஒரு பிரச்சனைனா உடனே கொடியை பிடித்து இறங்கி போராடுவதற்கு நெஞ்சுரம் உடைய இளைஞர்களையும் மாணவர்களையும் ஒரே நாள்ல எங்களால் இறக்க முடிஞ்ச ரெண்டு கிழட்டு பசங்களை தாண்டி RSSல எத்தனை பேர்த்து நீங்க இறக்குனீங்க? ஒண்ணுமே கிடையாது. வெறும் வாய், வெறும் அட்டென்ஷன் சீக்கிங். அப்ப இந்த பிரச்சனை என்ன? இயல்பாக தமிழ்நாட்டு அரசுக்கு இந்த மத்திய அரசு ஏற்படுத்தக்கூடிய பிரச்சனை என்ன? கிட்டத்தட்ட தமிழ்நாட்டில் ஸ்டேட் யூனிவர்சிட்டிஸ் இருக்கு, சென்ட்ரல் யூனிவர்சிட்டி ஒரு 3 இருக்கு. இதுல அதிகமான பங்களிப்பு செலுத்தக்கூடியது சாதாரண ஏழை எளிய மாணவர்களுக்கு ஸ்டேட் யூனிவர்சிட்டி. இப்போ ஸ்டேட் யூனிவர்சிட்டி ரன் ஆகணும்னு சொன்னா பணம் வேணும்.
இப்போ பணம் என்ன பிரச்சனைனா, அந்த பணம் வந்து யூஜிசி வந்து கிராண்ட்ஸ் கொடுக்கணும், மானியம் கொடுக்கணும். முதல்ல மானியத்தை அந்த யூனிவர்சிட்டி ரிசீவ் பண்ணதுக்கு பிறகு அந்த பேலன்ஸ் ஆஃப் அமௌண்ட்டு, மாநில அரசுடைய பேலன்ஸ் ஆஃப் அமௌண்ட்டு ஒன்ஸ் யூஜிசியோடைய கிராண்ட்ஸ் வந்ததுக்கு அப்புறம் தான் இங்கே பாஸ் பண்ண முடியும். இதுதான் விதி. இவன் என்ன பண்ணி வச்சிருக்கான், யூஜிசியோட கிராண்ட்ஸை நிப்பாட்டி வச்சுட்டு யூஜிசி எல்லா ஸ்டேட் யூனிவர்சிட்டிக்கும் சர்க்குலர் அனுப்புகிறான். உன்னுடைய பாடத்திட்டத்தில் உங்கள் அரசாங்கம் வந்து புதிய கல்விக் கொள்கையை ஏற்றுக்குதா ஏற்றுக்கலையோ, உன்னுடைய pattern of syllabus, academic pattern நீ புதிய கல்விக் கொள்கை போல அமல்படுத்து, உனக்கு நான் கிராண்ட்ஸை உடனடியாக ரிலீஸ் பண்ணுறேன்றான். இப்போ யூனிவர்சிட்டி இந்த வேலைக்குள்ளே போனாதான் அந்த கிராண்ட்ஸ் வரும்னா ஸ்டேட்ல இருந்தும் ஃபண்டு வராது, மாநிலத்திலிருந்தும் ஃபண்டை ஒதுக்க முடியாது. இப்போ மாநிலத்திலிருந்தும் வரல, யூனிவர்சிட்டி கிராண்ட் கமிஷன்லேருந்து வரல. அப்போ அந்த யூனிவர்சிட்டி என்ன பண்ணுறாங்க, தேர்வு கட்டணங்களை உயர்த்துறது, ஹாஸ்டல் கட்டணங்களை உயர்த்துறது, சுயநிதி பாடப்பிரிவுகளுக்கான கட்டணங்களை உயர்த்துவது. இப்போ இந்த கட்டணங்களை உயர்த்துவதால் என்ன சிக்கல் ஏற்படுதுன்னா, 51% ஸ்டேட் ஃபண்டிங் இல்லைன்னா அந்த யூனிவர்சிட்டி பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆட்டோமேட்டிக்காக அப்கிரேட் ஆகுது. பிரைவேட் யூனிவர்சிட்டி ஆயிடுச்சுன்னு சொன்னால் அதனுடைய கணக்குகளுக்கு வேற ஒரு பரிணாமம் அடையுது. இன்கம் டேக்ஸ் வந்து என்ன பண்ணுறான்னா, சென்னை மெட்ராஸ் யூனிவர்சிட்டி, மதுரை காமராஜ் யூனிவர்சிட்டிக்கு ஃபைன் போடுறான். நீ இவ்வளோ இன்கம் எடுத்திருக்க, இதுக்கு உனக்கு சப்சிடரி கிடையாது, நீ டேக்ஸ் கட்டு, டேக்ஸ் இவ்வளோ நாள் கட்டாமல் இருந்த அதனால ஃபைன் கட்டுன்றான். இப்போ இந்த பல்கலைக்கழகங்கள் நடக்கணுமா வேண்டாமா? மோடி அரசை பார்த்து கேட்குறேன், இந்த பல்கலைக்கழகங்களை நிறுத்துவதால் யார் பாதிக்கப்படுறா? நீங்கள் தான் சொல்கிறீங்களே வந்து பூரா இந்துக்களுக்கும் நான் தான் வந்து வழிகாட்டின்றீங்களே. மெட்ராஸ் யூனிவர்சிட்டியில் எனக்கு தெரிஞ்சு 80 விழுக்காடு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்துக்கள் தான். மதுரை காமராஜ் பல்கலைக்கழகத்தில் 80 விழுக்காடு படிக்கக்கூடிய மாணவர்கள் இந்துக்கள் தான். இவர்களுடைய நிதியை பிடுங்கி திங்கிறீங்களே, நீங்கள் இந்துக்களுக்கு என்ன செஞ்சு கிழிச்சிங்கன்னு கேட்குறேன். அது மட்டுமா, இப்போ நம்ம இன்னைக்கு இருக்கக்கூடிய விஷயம் சர்வ சிக்ஷா அபியானையும் இன்னொரு ஸ்கீமை என்டோஸ் பண்ணி புதுசாக வந்து 2018 கொண்டு வரான். ஸ்டேட் கவர்மெண்ட்டு இதை ஏற்றுக்குது. ஏன்னா கட்டாய கல்வி உரிமை சட்டத்தின் கீழே வரதுனால இதில் எந்த பிரச்சனையும் இல்லைன்னா 2018 ஏற்றுக்கிறோம். 4 தவணையாக நிதி கொடுக்குறேன்னு சொல்கிறான். நிதியை நமக்கு கொடுக்கறதுக்கு முன்னாடி என்ன சொல்கிறான், நீ புதிய கல்விக் கொள்கையை அமலாக்கல, உனக்கு நான் நிதி தரமாட்டேன். சரி, குறைந்தபட்சம் இந்த பிஎம்சியாவது நீ வந்து என்ன பண்ணிக்கோ, ஏற்றுக்கோன்றான். நேற்று தர்மேந்திர பிரதான் பேசியிருக்காரு, கல்வி அமைச்சர். ஸ்டாலினை நோக்கி நான் கேட்குறேன், தமிழ்நாடு முதலமைச்சருக்கு கடிதம் எழுதியிருக்கேன், அந்த கடிதத்தை நான் 5 கேள்விகள் கேட்டிருக்கேன், அதுக்கு அவர் பதில் சொல்லணும். தாய்மொழியில் படிப்பதை நீங்கள் தடுக்கிறீங்களா? தமிழ் மொழி வளர்ச்சி அடைவதை நீங்கள் தடுக்கிறீங்களா? இப்போ இதை பார்த்தா எப்படி இருக்குன்னா, ஆகா இந்திரா காந்தியை இந்தியை கட்டாயமாக்கும் பொழுது நரேந்திர மோடி வந்து தமிழை வளர்க்குறாரே அப்படின்னு இருக்கும். ஆனால் இதில் சூட்சமம் என்னன்னா, ஒவ்வொரு மொழிக்கும் ஒரு சேர் இருக்கு, அதுக்கு நிதி வேணும், அதுக்கு ஃபேக்கல்டிஸ் வேணும். இப்போ மோடி அரசுடைய கடந்த பட்ஜெட் எடுத்துக்கோங்க, லாஸ்ட் இயர் பட்ஜெட், எஸ்டிமேட்டட் பட்ஜெட்னு எடுத்துக்கோங்க, ப்ரொப்போசல் பட்ஜெட் எடுத்துக்கலாம். எஸ்டிமேட்டட் பட்ஜெட்டாக இருக்கலாம், ப்ரொப்போசல் பட்ஜெட்டாக இருக்கலாம். ஹிந்திக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோ?
தமிழுக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோ? யாருமே பேசாத கல்களுக்கு மட்டுமே புரியும் சமஸ்கிருதத்துக்கு ஒதுக்கப்பட்ட நிதி எவ்வளோ? மூணு ஒன்றா. நான் கேட்குற சமஸ்கிருதத்துக்கு 2000 கோடிக்கு மேலே ஒதுக்கிட்டு தமிழுக்கு நீங்கள் எவ்வளோ ஒதுக்கினீங்க என்கின்ற கேள்வியை மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானை நோக்கி கேட்குறேன். நீங்கள் தமிழில் படிக்கணும்னு சொல்லிட்டா இவங்க சொல்றதெல்லாம் எப்படி இருக்குன்னா, சீட்டில் சித்தப்பான்னு எழுதிட்டா அவர் எனக்கு சித்தப்பா ஆயிடுவாருன்னு சொல்கிற கணக்காக இருக்குது. ஏன்னா ரொம்ப மோசமான பழமொழி இருக்குது, அதெல்லாம் நான் தவிர்த்துறேன். இப்படி தான் அவங்களுடைய நடைமுறை இருக்குது. இந்த கையில் இருக்க பேப்பரில் வந்து ஃபோனை வரைஞ்சிட்டா அது ஃபோனாக மாறிடும்ன்றான். எப்படிடா மாறும்? அப்போ இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னணியில் தமிழ்நாட்டுடைய கல்வியை சீர்குலைப்பது மட்டுமல்ல, நம்ம எல்லாரும் புரிஞ்சுக்க வேண்டியது, இந்த நடவடிக்கைகளுக்கு பின்னணியில் கல்வியை ஒரு தலைபட்சமாக, கல்வியை ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்திற்கும் கல்வியை ஒரு குறிப்பிட்ட சாரருக்கும் மட்டுமே கொண்டு போய் சேர்க்கக்கூடிய ஒரு ஏற்பாடு தான் இந்த பிஎம்ஸ்ரீ கேர்ல வருஷத்துக்கு 4 லட்சம் ஸ்டூடெண்ட்ஸ் படிக்கக்கூடிய பள்ளிகள் தேர்வு செய்யப்படுது. மொத்தம் 5 வருஷத்துக்கு 20 லட்சம் ஸ்டூடெண்ட் தான் அதில் பெனிஃபிஷரி ஆகிறான், பயனடைகிறாங்க. இந்தியா முழுவதும் பள்ளிக்கல்வித்துறையில் படிக்கக்கூடிய மாணவர்கள் கிட்டத்தட்ட 2.5 கோடிக்கு மேலே. 2.5 கோடி மாணவர்களுக்கு 20 லட்சம் பேருக்கு மட்டும்தான் இந்த பிஎம்சி பொருந்தும்னு சொன்னால் அந்த 20 லட்சம் பேர் யாரு? அடிஷ்னலாக சொல்கிறான், அவங்க இந்த சாதி இந்த வகுப்புன்னு சொன்னதான பிரச்சனை. நான் ஏரியா தான் சொல்லுவேன். வளர்ச்சி அடைந்த ரீஜனல் இண்டெக்ஸில் நகர்ப்புறம் டவுனு இந்த இடத்துல தான் இருக்கணும். கிராம ரூரல் ஏரியாவுக்கு வராது. ரூரல் ஏரியாவுக்கு வரலைனாலும் பரவாயில்ல. அவன் என்ன சொல்கிறான், ஸ்டேட்டுடைய வரையறுக்கு பாருங்க, இப்போ ஸ்டேட்டுடைய ரேஷியோ இருக்கு பாருங்க, இந்த ரேஷியோவை ஆல்ரெடி அச்சீவ் பண்ணி இருக்கக்கூடிய கல்வி அந்த கூடத்தை மட்டும்தான் எடுத்துக்குவோம், அது கீழே இருக்க பள்ளிக்கூடத்தை எடுத்துக்க மாட்டோன்றான். அப்போ என்ன சொல்றாருன்னா, நரேந்திர மோடியினுடைய பிஎம்ஸ்ரீ கல்வி நிலையம் இந்தியாவில் இருக்கக்கூடிய எலைட்டுகள், இந்தியாவில் இருக்கக்கூடிய உயர் சாதியினர் படிக்கும் பெரும்பகுதி மக்கள் படிக்கக்கூடிய பள்ளிக்கூடங்களில் மட்டும்தான் இந்த பிஎம்ஸ்ரீ கேர் வரும்னு சொன்னா, இல்லை இந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் வரும்னு சொன்னா, அந்த பிஎம்ஸ்ரீ ஸ்கூல் எதுக்காக தமிழகத்தில் நாங்கள் அனுமதிக்க வேண்டும்? நான் என்ன கேட்கிறேன், நரேந்திர மோடி அரசுக்கு ஏற்கனவே கேந்திர வித்யாலய தமிழ்நாட்டுக்குள்ள இருக்குல்ல, 14,000 காலி பணியிடம் இருக்கு தமிழ்நாட்டில் மட்டும். நீ அதை முதல்ல நிரப்பு. நீ உன்னுடைய பட்ஜெட்ல கேந்திர வித்யாலயனுடைய காலி பணியிடத்தை நிரப்பதற்கு துப்பு இருக்கா? இதே தர்மேந்திர பிரதான கேட்கிறேன், கேந்திரிய வித்யாலய பள்ளிகளுக்கு 14,000 காலி பணியிடங்களை தமிழகத்தில் மட்டும் வச்சிருக்க, அதை நிரப்ப வேண்டியதானே? அதை நிரப்புறதுக்கு எந்த முயற்சியும் இல்லை. முழுக்க முழுக்க இந்த சமூகத்தினுடைய கல்வியை ஒரு குறிப்பிட்ட வர்க்கத்திடமிருந்தும் சமூகத்திடமிருந்தும் பிரிக்க வேண்டும் என்கின்ற சூழ்ச்சியை தவிர வேற ஒன்றும் கிடையாது. இன்னைக்கு நீங்க வந்து மௌலானா அபுல் கலாம் ஆசாத் ஃபெலோஷிப் நிப்பாட்டிட்டான். கட்டாய கல்வி உரிமை சட்டத்தை கணக்கு காட்டி 1லிருந்து 8 வரைக்கும் post matric scholarship, pre matric scholarship வந்துட்டு இருந்ததை நிப்பாட்டியாச்சு. எல்லாமே நிப்பாட்டியாச்சு. சரி, நிர்மலா சீதாராமன் வந்து ஃபினான்ஸ் மினிஸ்டர்கிட்ட நாம ஒரு கோரிக்கை வச்சோம், கல்வி கடனை தள்ளுபடி பண்ணுங்க அப்படின்னோம். 2014 2021 வரைக்கும் கல்வி கடன் அப்போ இருந்தது வெறும் 7,000 கோடி. 7,000 கோடி தான் இந்தியாவில் இருக்கக்கூடிய எல்லா மாணவர்களும் கல்விக்காக வாங்கின கடன்.
தள்ளுபடியெல்லாம் கல்வி கடன்லாம் தள்ளுபடியே பண்ண முடியாது, ஒரு காலமும் நடக்காது, கல்வி பயின்ற இளைஞர்களை சோம்பேறிகளாக்க நான் அனுமதிக்கவே மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்க அம்மையார் நிர்மலா சீதாராமன். ஆனால் இன்றைக்கு அதானி குடும்பத்திற்கு மட்டும் SBI bank, Canara bank, state bank, அதே போல் வந்து எல்ஐசி, இப்படி ஒரு 11 டிபார்ட்மெண்ட்ஸு வாராக்கடன் எழுதியிருக்கக்கூடிய தொகை, நட்டம் அடைந்திருக்கக்கூடிய தொகை 46,000 கோடி. ஒரே ஒரு நபருக்கு, ஒரே ஒரு நபருடைய நிறுவனத்திற்கு 46,000 கோடி ரூபாய் என்ன பண்ணியிருக்காங்க, தள்ளுபடி பண்ணியிருக்காங்க. இங்க கல்வி கடனை தள்ளுபடி பண்றதில்ல, கல்விக்கு வழங்கி கொண்டிருந்த ஃபெலோஷிப்பை கொடுக்கறதில்ல, கல்விக்கு வழங்கி கொண்டிருந்த ஸ்காலர்ஷிப்பை கொடுக்கறதில்ல. அப்ப இந்த அரசு யாருக்காக செயல்படக்கூடிய அரசு என்கின்ற கேள்வியை நாம் முன்னிறுத்த வேண்டியது இருக்கு. கடைசியாக இந்த அசோக் நகர் மகாவிஷ்ணு பிரச்சனையில் இன்னைக்கு கைது செய்யப்பட்டு சிறையில் இருக்கிறார். உடனடியாக அதற்கு எதிர்ப்பு இந்த தமிழகம் முழுவதும் இருந்து வந்தது. பல்வேறு கல்வியாளர்கள் எல்லாரும் எதிர்ப்பு தெரிவிச்சாங்க. ஆனால் இந்த சேனல் டிஸ்கஷனில் பார்த்தீங்கன்னு சொன்னால் கல்வியாளர்னு வந்து பூரா பேர் உட்காந்துக்கிறாங்க. யார் இந்த கல்வியாளர்கள் எனக்கு தெரியவே இல்லை. நான் திரும்ப உமாக்கு கேட்ட அதே கேள்வி தான் கேட்குறேன், நீங்கள் என்ன கல்வியாளருக்கு என்ன இருக்குது? இப்போ நான் வந்து காமர்ஸ் ஸ்டூடெண்ட்டு, ஒருவேளை நான் நெட்டு கிளியர் பண்ணால் என்னை வந்து அசிஸ்டன்ட் ப்ரொஃபஸர்னு சொல்லுவாங்க. இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒரு ரெஸ்பெக்டிவான டிபார்ட்மெண்ட் இருக்குது, அதுக்கான துறை இருக்குது, அதில் இருக்குது, ஏதாவது ஒரு வேலை பங்களிப்பு செய்யணும். நேற்று வரைக்கும் பிஜேபியோடைய சப்போர்ட்டராக இருப்பார், இன்னைக்கு டிஸ்கஷனுக்கு கல்வியாளராக இருப்பார், நாளைக்கு டிஸ்கஷனுக்கு எழுத்தாளராக ஆவார், நாளா நாளைக்கு டிஸ்கஷனுக்கு அவரே வந்து மகாவிஷ்ணுவாக மாறிடுவார். இந்த பிரச்சனையில் மகாவிஷ்ணு பேசுறாரு, 5 லட்சம் குருகுல கல்விகள் இந்தியா முழுவதும் இருந்தது, அவை அழித்ததுதான் இன்னைக்கு நாம பெற்றிருக்கக்கூடிய சாபம், இதை செஞ்சது இந்தியாவுடைய ஆட்சியாளர்கள்ன்றாரு. மகாவிஷ்ணுக்கு சொல்லிக்கொள்ள வேண்டியது என்னன்னா, 5 லட்சம் குருகுல பள்ளிகளை ஒழித்ததனால் தான், துடை தெரிந்ததனால் தான் மகாவிஷ்ணுவே மேடை ஏறி பேச முடிந்திருக்கிறதே தவிர, மகாவிஷ்ணுவனுடைய சட்டைக்குள் நூல் இல்லைன்னா போடா வெண்ணன்ட்டு போயிடுவான். மகாவிஷ்ணு மேடை ஏறி யாருக்கு ஆதரவாக பேசினாலும் அந்த மேடை ஏற காரணம் என்ன தெரியுமா? இந்த குருகுல கல்விகளை தமிழகத்திலிருந்து ஒழித்ததுதான். கல்வி அறிவியல் பூர்வமாக இருக்க வேண்டும், கல்வி அறிவியல் பூர்வமாக இருக்க வேண்டும்ங்கிறது என்னுடைய விருப்பமோ என்னுடைய இயக்கத்தினுடைய விருப்பமோ அல்ல. சயின்டிபிக் டெம்பரை வளர்த்தெடுக்க வேண்டியது அரசினுடைய கடமை என்று பாபா சாஹிப் அம்பேத்கர் வரையறுத்து நாடாளுமன்றத்தில் ஏற்றுக்கொள்ளப்பட்ட அரசியலமைப்பு சட்டம் சொல்லுகின்ற விதி. நீ சயின்டிபிக் டெம்பரை வளர்த்தாம, எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கலாம், இன்னொருவருக்கு வேற ஒரு நம்பிக்கை இருக்கலாம். இந்த நம்பிக்கை எனக்கும் நான் யார் மேல நம்பிக்கை வச்சிருக்கணும் அவங்க ரெண்டு பேரோட முடிஞ்சு போற பிரச்சனை. அது என்னுடைய ஆத்மாவுக்கும் பரமாத்மாவுக்கும் இருக்கலாம், அல்லது எனக்கும் எங்க அம்மாவுக்கும் இருக்கலாம். இது நம்பிக்கை சார்ந்த பிரச்சனை. ஆனா இந்த நம்பிக்கை தான் சரியானது, இதனால தான் நீ ஊனமா பிறந்த, இதனால தான் நீ ஆணா பிறந்த. இதுல என்னன்னா, இந்த அரசுக்கு நம்ம நிறைய விஷயத்துல பாராட்ட வேண்டியது இருக்கு. ஆனா பிரச்சனை என்னன்னா, அரசுக்கு இருக்கக்கூடிய பெரிய பிரச்சனையே ரெண்டு விஷயம் இருக்கு, பாசிட்டிவ் நெகட்டிவ் ஒன்று தான். பாசிட்டிவ் நெகட்டிவ் என்னன்னா, இந்த அரசினுடைய அமைச்சர்கள் தான் இந்த அரசுக்கு பாசிட்டிவ், இந்த அரசுக்கு நெகட்டிவ் இந்த அரசுடைய அமைச்சர்கள் தான். ஊரே போட்டு ஒருத்தனை துவைச்சு உப்பு கண்டம் போட்டு உள்ள அனுப்பிச்சு வச்சிருக்கு. அடுத்த நாளே வந்து வேற ஏதாவது இடத்துல திமுகவுடைய கூட்டத்தில் பேசியிருக்கலாம், வேற எங்காவது பேசியிருக்கலாம். பள்ளிக்கூடத்தில் போய் நலத்திட்ட உதவிகள் கொடுக்கும் பொழுது அங்க போயிட்டு போன ஜென்மத்தில் பாவம் பண்ணாதான் நீ ஆம்பளை பிள்ளையா பிறப்பேன்னா என்ன இது? ஒரு செய்தியெல்லாம் பார்க்கிறாரா, ஏதாவது பண்றாரா, அப்டேட்டா இருக்கிறாரா? இந்த அமைச்சர்களால முதல்வர் வந்து தமிழ்நாட்டினுடைய வரலாற்றில் ஒரு முதல்வர் ஓப்பனா என்னவர்கள் என்ன செஞ்சு வச்சிருப்பாங்கன்னு தெரியாம தான் என்னுடைய தினமும் காலை முழிக்க வேண்டியதா இருக்குன்னு சொன்ன அளவுக்கு இந்த அரசுடைய அமைச்சர்கள் இருந்தா, இங்க RSS சங்க பரிவார இயக்கம் தான் எடுக்கக்கூடிய அஜெண்டாவில் வெற்றி பெறும். அதான் பிரச்சனையே. நீங்க அமைச்சர்கள் 1 2 முன்ன பண்ண இருக்கலாம், அது பிரச்சனையே இல்லை. ஏன்னா அதிமுக ஆட்சியில யார் அமைச்சர்னே தெரியாது, பேர் மட்டும் தான் தெரியும். அதுல இது முன்னேற்றமாக பார்க்கலாம். ஆனா பிரச்சனை என்னன்னா, நீங்க பேசக்கூடிய கருத்துக்கள் காயத்ரி மந்திரம் மூச்சு பயிற்சிங்கிறதும், ஏன்னா காயத்ரி மந்திரம் ஓதினால் கொரோனா குணமாகுமான்னு ஒரு எய்ம்ஸ்ல ரிசர்ச் நடத்தினான். ஆல் இந்தியா சயின்ஸ் எஜுகேஷன், அதாவது அறிவியல் பண்பாட்டு கழகம் இருக்கு பாருங்க, இந்தியாவுடைய டாட்ஸ்ன்னு சொல்லுவாங்கல்ல, அவன் அதுக்கு அப்ரூவ் கொடுத்தான். ஒருவேளை வாய்ப்பு இருக்கான்னு செக் பண்ணுன்னா அதுக்கு ஃபண்டு கொடுத்தான், நிதி கொடுத்தான். இத்தனையும் பண்ணி காயத்ரி மந்திரத்தால கொரோனா இல்லை, எதுவுமே குணமாகாது என்றுதான் அதுக்கான ஃபைண்டிங்ஸு. இன்னைக்கு நம்முடைய அமைச்சர் நேரு சொல்றார் காயத்ரி மந்திரம் ஒரு மூச்சு பயிற்சின்னு. ஐயா தயவு செஞ்சு நல்லபடியா மூச்சு பயிற்சி எடுங்க, பேசாதீங்க, பேசாம மூச்சு பயிற்சி எடுங்க. இப்படியெல்லாம் பேசி எங்களை அரசுக்கு எதிராக, ஒன்றிய அரசுக்கு எதிராக போராடக்கூடிய எங்களை உங்களுக்கு எதிராக போராட வைத்து சங்கிகளை பலனடிக்க வைத்து விடாதீர்கள் என்கின்ற கோரிக்கையோடு வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.